ஆறு ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு பத்து மணி நேரம் வேலை செய்து இருபத்தி நான்கு நாட்கள் முடிப்பர். ஒன்பது ஆண்கள் நாள் ஒன்றுக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாட்களில் அவ்வேலையை முடிப்பர்? ஓகேங்களா? இரண்டுக்கு மேற்பட்ட தகவல் வந்துட்டாலே என்ன ஃபார்முலா வந்துடணும்? Man one day one hours one, man one day one hours one work one, man two day two hours two work two. Okay, first எத்தனை பேர் இருக்காங்க? ஆறு ஆண்கள் இருபத்தி நான்கு நாட்கள் பத்து மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. ஒரு வேலை தான், இப்போ வேலைங்கிறது கொடுக்க வேலை. ஓகே, அதே மாதிரி இங்கிட்டு ஒன்பது ஆண்கள் எத்தனை நாள் வேலை பார்க்குறான்னு தெரியாது. அப்போ எக்ஸு எவ்வளோ நேரம்? எட்டு மணி நேரம். ஓகே, அப்போ நாட்கள் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ அடிக்கலாங்களா? இப்போ அடிங்க. ஓரெட்டு எட்டு மூவெட்டா இருபத்தி நாலு, ஓர் மூணு மூணு மும்மூணா ஒன்பது, ஓர் மூணு மூணு இரு மூணா ஆறு. அப்போ ரெண்டையும் பத்தியும் இருக்குன்னா இருபது. அப்போ எத்தனை நாட்கள் ஆகும்? இருபது நாட்கள் எனக்கு ஆகும். Answer option A.